கோவை கொடிசியாவில் பிரம்மாண்ட மேடை அமைத்து இன எழுச்சி பொதுக்கூட்டம் நடத்தும் நாம் தமிழர் கட்சி. 1,75,000 ஈழத்தமிழர்களின் உயிர் தியாகத்தை மறக்காமல் நினைவுகூரும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இந்த பொதுக்கூட்டம் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையும் என்று நம்பும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான். மே 18 அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடிய விஷயம், இலங்கையில் ஈழத்தமிழர்கள் கொன்று ஒழிச்சு முடிக்கப்பட்ட கடைசி நாள். என்னைக்கு வந்து நம்மளோட இனம் வந்து வீழ்ந்ததோ அந்த இடத்துல நாங்கள் எழுவோம், அதே நாளில் நாங்கள் எழுவோம் அப்படின்ற முழக்கத்தை முன் வச்சு நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு அமைப்பை மீண்டும் உயிர் கொடுத்து அதை தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கட்சியை கையில் எடுத்தாங்க. ஏன் மே 18 நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொல்லும்போது, என்னோட இனம் வந்து முடிஞ்சிருச்சு, அழிஞ்சிருச்சு, இனி இங்கிருந்து எழுவதற்கு யாருமே இல்லை சிங்களன்னு சொன்னனோ அதே நாளில் நான் வந்து உயிர் கொண்டு எழுவேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த கட்சியை அவர் துவங்கினார். அன்றையிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு மே 18ம் இதை கட்சியோட துவக்க விழா அப்படின்னா அவங்க கொண்டாடுறதில்ல, இன எழுச்சி பொதுக்கூட்டம் அப்படின்னு தான் சொல்றது. இனம் வீழ்ந்தது, அதுக்கு கான்ட்ராஸ்டா இன எழுச்சி பொதுக்கூட்டம் அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து இது வந்து தென் மாவட்டங்களை வைக்கிறதும் சென்னையில் வைக்கிறதும் வழக்கமாக வச்சிருந்தாரு. ஆனால் இந்த முறை கோயம்புத்தூர் கொடிசியால வந்து ஒரு மிகப்பெரிய திடல்ல ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மேடை அமைத்து இவங்க இந்த பொதுக்கூட்டத்தை நடத்துறாங்க. இந்த பொதுக்கூட்டத்தோட வேலைகள் எல்லாத்தையுமே நேரடியாகவே களத்தில் இறங்கி ஆய்வு செஞ்சிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். எதனால இதுக்கு கவனம் செலுத்துறாங்க அப்படின்னா, அடுத்த ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தல் வருது. அப்போ இந்த தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னோட்டமா இது ஒரு பொதுக்கூட்டம் அளவுக்கு இருக்கக்கூடாது, இது ஒரு மாநாடு அளவுக்கு இருக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான இளைஞர்கள் கூடக்கூடிய ஒரு இடமா தான் அது அமைக்கப்பட்டிருக்கு. அவர் மீண்டும் மீண்டும் ஒரே விஷயத்தை தான் பேசுவார். அவர் எல்லா மேடைகளுமே பதிவு பண்ணியிருக்காரு, நான் பேசுறது உனக்கு போர் அடிச்சாலும் பரவாயில்ல, இது வந்து ஒரு அரசியல் கிடையாது, இது கிட்டத்தட்ட 1,75,000 ஈக மறவர்களின் உயிர் தியாகம், அதை வந்து நான் மறந்து கடந்து போக முடியாது, நான் வருஷம் வருஷம் இல்லை, நான் தினமும் கூட ஈழத்தமிழர்களின் தியாகத்தை பற்றி நான் பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு தொடர்ச்சியாக சொல்லியிருக்காரு. இன்னைக்கு 1,75,000 உயிர்கள், இது வந்து சிங்களர்கள் வந்து எப்படி கொன்னாங்கன்றத முக்கியமான விஷயமே. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டுமே அவரை வந்து தெளிவுபடுத்தி பேசுவார். எப்படி வந்து ஒரு பிஞ்சு குழந்தைகள் வந்து பூட்ஸ் காலால வந்து நாளைக்கு இந்த குழந்தை வந்து வளர்ந்து நமக்கு பகைவரா வந்துருவானோ அப்படின்னு சொல்லி அந்த பூட்ஸ் காலால மிதிச்சு கொன்ன வரலாறு எல்லாமே அண்ணன் சீமான் அவர்கள் தான் கொண்டு போய் சேர்த்தாரு. இன்னைக்கு நம்ம ஏத்துக்கிட்டால் ஏத்துக்கலாம்னு ஒரு உண்மை என்ன அப்படின்னா, சிங்களர்களால் வீழ்த்தப்பட்ட தமிழீழம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் இந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான். இன்னைக்கு பிரபாகரன் அப்படின்ற ஒரு நபரோட வரலாறு என்ன, எப்படி வந்து அவர் வந்து இலங்கையில் வந்து போராடினாரு அப்படின்றத எல்லாத்தையுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்ததுல மிகப்பெரிய பங்கு இருக்கு அவருக்கு. அது மட்டும் கிடையாது, விவசாயம்ன்றதும் நம்ம நாட்டுக்கு எவ்வளவு முக்கியன்றதையும் அழுத்தம் திருத்தமாக சொன்னாரு. அதுக்கேற்ற மாதிரி எந்த சின்னத்தை கேட்டு அவர் முறையிட்டு போராடினாரோ அதே விவசாய சின்னம் கூட அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த கோவை மாநகரம் முழுவதும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி கொடியும் இப்போ அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த புதிய விவசாய சின்னம் படங்கள் தான் நம்ம பார்க்க முடியும். இது வரைக்கும் அவங்களுடைய தலைமுறைகள், முன்னாள் தலைமுறைகளோ இல்லை முன்னாள் தகப்பனாரோ வந்து மிகப்பெரிய அரசியல்வாதி, அமைச்சர் அப்படிலாம் யாருமே இல்லாம எளிய மகன்களை அரசியலை கொண்டு வந்து நிறுத்தி இன்னைக்கு இவ்வளோ பெரிய மாநாடை நடத்தி ஒவ்வொரு ஆண்டும் இது வந்து அவங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், என்னோட அறிவு கேட்டின வரைக்கும் கொரோனா டைம்ல மட்டும்தான் அவங்க இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தலை. ஆனால் மற்றபடி எல்லா ஆண்டுதோறும் ஏன் அவங்க கோயம்புத்தூர் இப்போ டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சமீபத்தில் தவெக தலைவர் விஜய் கூட இங்கே வந்துட்டு போனார். அப்போ கோயம்புத்தூர்ன்றது ஒரு முக்கியமான பேஸாக இருக்குது. எல்லாருமே சொல்லிக்கிறாங்க கொங்கு வந்து எங்களோட கோட்டை அப்படின்னு எல்லா கட்சியும் கிளைம் பண்ணுது. ஆனால் அப்போ எல்லா கட்சியும் பேசுதே தவிர அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்காங்க. அப்போ சீமான் வந்து இந்த இடத்துல வந்து தேர்வு செஞ்சதுக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய அரசியல் காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதில் இந்த பொதுக்கூட்டம் வந்து உண்மையிலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், அண்ணன் சீமான் அவர்களுக்கு பேசுறத வந்து அவ்வளோ பெரிய ஒரு அவருக்கு வந்து கைவந்த கலை தான் அது. ஏன் அப்படின்னா தன்னோட பேச்சாலேயே அனைவரையும் கட்டி போடக்கூடிய ஒரு பேச்சாளர் அவர். அவர் பேசி பேசி தான் கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்கு வாங்கினாரு. ஆனால் இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி, 8 விழுக்காடு கட்சி வாங்கி இன்னைக்கு நிரந்தர சின்னமும் அவர் பெற்றுட்டாரு. எந்த ஒரு மீட்டிங் ஆகட்டும், இல்லை ஒரு மிகப்பெரிய மாநாடாகட்டும், இல்லை கட்சியின் சின்ன நிகழ்வாகட்டும், அந்த இடத்துக்கு நேரடியாக கள ஆய்வு செய்வார் அவர். அதாவது இப்போ நாளைக்கு மீட்டிங் அப்படின்னா இன்னைக்கே உடனடியாக நேரடியாக போய் எல்லா கட்சி தலைவரும் தானே அதை செய்வாங்க அப்படின்னு இருக்கும். ஆனால் நமக்கு தெரியும் ஒரு சின்ன சேர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் கூட எப்படி இருக்கணும், மக்கள் எப்படி உள்ளே வரணும், கஷ்டப்படாமல் எப்படி வெளியில் போகணும், வாகனங்கள் எப்படி வெளியே போகணும், இப்படி சின்ன சின்ன விஷயத்துலையுமே அவர் இன்வால்வ் ஆவார். இதுலேருந்து என்ன அப்படின்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இங்கே ஆரம்பிச்சாதான் நாளை பின்னுக்கு போகுது, தமிழ்நாடு வந்து அவர் கைக்கு போகுது, அவர் ஒரு நாளை பின்ன தேர்தலில் வெற்றி பெற்றாரு, அதிகாரத்தை பிடிச்சிடறாரு அப்படின்னா உண்மையிலேயே ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்றது எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும். ஒவ்வொரு தலைவருமே இப்படி தான் இருக்கணும். நம்ம நிறைய குறைகளை வந்து அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் செய்யும் போது நம்ம சுட்டி காட்டியிருக்கோம். அதே நேரத்தில் அவர்கள் நல்லது செய்யும் போதும் சரியான பாதையில் போகும்போதும் அதை நம்ம வந்து கவனத்துக்கு, மக்கள் கவனத்துக்கு எடுத்து செல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. அப்படி நீங்கள் பாருங்க, இன்னைக்கு காலையில் கூட ஒரு வீடியோ வந்திருக்கு. அவர் வந்து ஜிம்முக்கு போயிட்டு அப்படியே வெளியில வந்திருக்காரு, ஏதோ ஹோட்டல்ல இருந்து அந்த உடையிலே வந்திருக்காரு. வந்து நேரடியாக கள ஆய்வு செய்கிறாரு. எப்படி வந்து மேடை வந்து அமைக்கப்பட்டிருக்கு, கொடிகள்லாம் பாதுகாப்பான முறையில் இருக்கா, ஏன்னா அந்த ரவுண்ட் ஃபிளாக்லாம் வைக்கும்போது வாகனங்கள் போகும்போது அது விழுந்தெல்லாம் நிறைய விபத்துகள் ஏற்படும். அது எல்லாத்தையுமே அவர் கலந்து ஆலோசிச்சு மக்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, இப்படி பல்வேறு விஷயங்கள் அவர் அந்த இடத்துல வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு போனதாக சொல்லப்படுது. உண்மையிலேயே ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இருக்க வேண்டிய முதல் பண்புன்றது இதுதான். எல்லா விஷயத்திலுமே இன்வால்வ் ஆனாதான் அந்த கட்சி வந்து ஒரு டிசிப்ளின்டான ஒரு கட்சியா இருக்கும். இன்று வரை 2009 துவங்கப்பட்ட இந்த கட்சி கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் மேல இவங்க வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் கூட நாம் தமிழர் கட்சி போய் மது அருந்திட்டு ஒரு இடத்துல இப்படி நடந்துக்கிட்டாங்க, தவறான விஷயங்களை நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு எங்கேயுமே கிடையாது. அந்த விஷயத்தையுமே நம்ம பாராட்டணும். இந்த இன எழுச்சி பொதுக்கூட்டம் உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையும் என்று சீமான் கோயம்புத்தூர்ல ஏற்கனவே அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ஸ் இருக்கு. கொங்கு பெல்ட்ல வந்து மிக மிக படித்த வேட்பாளர்கள் எல்லாத்தையுமே அவர் தேர்வு செஞ்சு வச்சிருக்கதா சொல்லப்படுது. ஆனா நான் கூட்டணிக்கு போக மாட்டேன், 234 வேட்பாளர்கள் தனியாக தான் நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் கூட திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள், இந்த கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு சில கட்சிகளோட அண்ணன் கூட்டணிக்கு பேசுறாரு அப்படின்ற தகவலுமே இதுல. அதனால இந்த கூட்டணி கணக்கு, இந்த தேர்தல் கணக்கு, இது எல்லாமே எப்பயுமே அவர் சொல்லியிருக்காரு. நான் என்னைக்குமே ஓட்டுக்கான ஆள் இல்லை, இந்த நாட்டுக்கான ஆள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அவர் எப்போ வந்து ஒரு மேடையில் பகிரங்கமா சாதி பார்த்து போடும் ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்னு பேசினாரோ அப்பயே அவர் ஒரு மாபெரும் தலைவன் அப்படின்றத நம்ம எல்லாருமே ஏற்றுக்கணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே முன்வைக்காத ஒரு வாக்கியம் அது. அதை இன்று வரை அவர் தேர்தல் அரசியலையும் சரி, அவர் பிரச்சாரத்துக்கு போகும்போதும் சரி, எல்லா இடத்துலையுமே அவர் சொல்றாரு. அதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அது என்ன நடக்குது. ஆனால் இந்த காணொலியின் மூலியமாக நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை மக்கள் எல்லாருக்கும் சொல்லணும். என்னன்னா, இவர் கோயம்புத்தூர்ல பேசுறாரு, அதனால இது கோயம்புத்தூர் மக்களுக்கான ஒரு நிகழ்வு, அங்க பொதுக்கூட்டம் நடக்குது அப்படின்றதெல்லாம் கிடையாது. சீமான் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றா வருவாரு, சீமான் என்னதான் பேசுவாரு, சீமான் என்னதான் முன்வைப்பாரு அப்படின்னு ஒரு மாற்று அரசியலை விரும்பக்கூடிய யாராக இருந்தாலும், நானுமே இப்ப தனிப்பட்ட முறையில் எனக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனா ஒரு மாற்று அரசியல் உருவாக வேண்டும் என்ற எண்ணம் எனக்கும் உண்டு. எனவே மாற்றத்தை விரும்பும் நீங்கள் சீமான் பேசக்கூடிய இந்த இன எழுச்சி பொதுக்கூட்ட மாநாட்டை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பது எனது விருப்பம். அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, உண்மையிலே எங்கேயோ ஒரு இடத்துல நடந்துச்சு, அதனால நமக்கு என்ன அப்படின்னு யோசிக்க வேண்டாம். உண்மையிலே சிங்களர்கள் வந்து எப்படி வந்து நம்ம ஈழத்தமிழர்களை கொன்று ஒழிச்சாங்க, அதுக்கு இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம்லாம் எப்படி துணை போச்சு, ஏன் வந்து சீமான் வந்து அதிகாரத்தை பிடிக்கணும்னு இவ்வளவு பாடுபடுறாரு, இவ்வளவு கஷ்டப்படுறாரு, உண்மையிலே அவர்கிட்ட என்னதான் இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாருமே அலசி ஆராயணும். நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்த சொல்லுவோம், யாரையுமே நீங்கள் வந்து நேரடியாக நம்ப தேவையில்லை. ஆனால் ஒவ்வொரு வேட்பாளரையும் சரி, ஒவ்வொரு கட்சி தலைவரையும் சரி அலசி ஆராயணும். இவங்களோட ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, இதுக்கு முன்னாடி இவங்க என்ன பேசியிருக்காங்க, பிறகு அவங்களோட நிலைப்பாடுலேருந்து மாற்றிருக்காங்களா, முன் வச்ச தத்துவம் என்ன, அந்த தத்துவத்திலேருந்து மாற்றிருக்காங்களா அப்படி நீங்கள் சீமானையும் நீங்கள் அலசி ஆராயணும். இன்று வரை எந்த ஒரு ஊடக பின்புலமும் இல்லாமல், மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கும் இல்லாமல், இன்னைக்கு எளியவர்களை முன்னிறுத்தி அரசியல் செஞ்சு இன்னைக்கு 8 விழுக்காடு வாக்கு பெற்று மாநில அங்கீகாரம் பெற்ற இந்த கட்சிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த கட்சியை நீங்கள் கன்சிடர் பண்ணணும். இந்த இன எழுச்சி பொதுக்கூட்டம்ன்றது ஏன் இவ்வளவு தூரம் நம்ம பேசி ஒரு காணொலியாக பேச வேண்டிய தேவை இருக்குன்னா, அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல், ஒரு சில மக்கள் வந்து யார் வந்தால் என்னப்பா நமக்கு என்னப்பா அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் பல மக்கள் வந்து யார் வரக்கூடாதுன்னு இருப்பாங்க, ஒரு சில மக்கள் இவங்க வரணும்னு இருப்பாங்க. இதில் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்களும் கீழ்த்தட்டு மக்களும் தான். மேலே இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க யாருக்கும் ஓட்டு போடலாம், யாருக்கும் ஓட்டு போடாமல் இருக்கலாம். ஆனால் கீழ்த்தட்டு மக்கள் இருக்காங்க இல்லையா, தினசரி வேலைக்கு போய் கூலி வாங்கி அந்த காசை வச்சு தான் தினசரி நான் சாப்பிட முடியும், அதில் தான் நான் பெட்ரோல் போட முடியும்னு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கான அரசியலை சேர்ந்து தேர்ந்தெடுக்க பொறுப்பு நமக்கு இருக்கு. அந்த மக்களுக்கு சேர்ந்து தான் நம்ம அரசியல் செய்கிறோம், அவங்களுக்கு சேர்ந்து தான் நம்ம வந்து ஓட்டு போடுறோம். நீங்கள் வந்து உண்மையிலேயே தேர்தலில் நேர்மையானவன் யாரு, படித்தவன் யாரு, இதுக்கு முன்னாடி எந்த விதமான குற்ற பின்னணியும் இல்லாமல் இருக்கிறது யாரு அப்படின்னு அலசி ஆராயணுன்றதுக்காக தான் அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தக்கூடிய இந்த இன எழுச்சி பொதுக்கூட்டத்தை நேரடியாக பார்க்க வேண்டும். அவங்க என்ன கருத்தை வைக்கிறாங்க, என்ன தத்துவத்தை வைக்கிறாங்க, என்ன வரலாற்றை சொல்றாங்க, உண்மையை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா அப்படின்னு மக்கள் எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை நாம் தமிழர் அரசு சொல்லும் என்ற சீமானின் கூற்று உண்மையாகுமா என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.